மூணு அமாவாசைக்கு பிறகு எங்க நம்முடைய ஐயா எடப்பாடியார் தமிழகத்தின் முதலமைச்சரான உடனே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க தாய்மார்களே, ஆயிரக்கணக்கான தாய்மார்களுக்கு முன்னாடி பணிவோட உத்தரவாதமா சொல்லிக்கிறேன், ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் செலவில திட்டம் கொண்டு வரப்பட்டு தொண்ணூத்தைந்து சதவீதம் பணிகள் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் போதே முடித்து விட்டார்கள். மீதி ஐந்து சதவீதம் பணிகளை இன்னும் முடிச்சுட்டே இருக்கிறாங்க. இன்னும் இந்த ஆட்சி இருக்க வரைக்கும் முடிச்சுட்டே இருப்பாங்க. அதனால தான் நான் சொல்றேன், நம்ம ஐயா எடப்பாடியார் முதலமைச்சரான மறுநாள் திருப்பூர் மாநகரம் முழுவதும் மேட்டுப்பாளையம் பவானி ஆற்று தண்ணீர் கொட்டோ கொட்டு என்று கொட்டும் சுவையான தண்ணீர். ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் கொடுத்து கொண்டு வரப்பட்ட இந்த குடிநீர் திட்டம் இன்றைக்கு பாழாய் போய் கிடக்கு. இருபத்தி ரெண்டு மேல்நிலை தொட்டிகள் பிரம்மாண்டமா கட்டியாச்சு. ஆனா இன்னைக்கு தண்ணி சரியா எல்லா பக்கம் வருதா? வருதாமா? மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சரான அடுத்த நாள் அடுத்த மணி இங்கே நான்காவது குடிநீர் திட்ட தண்ணீர் வந்து கொட்டோ கொட்டு என்று கொட்டும். மதுராந்தகத்துல நம்முடைய ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்து மேடையில் ஏறினாங்க. யார் யார் சொல்லுங்க? நம்ம மோடிஜி, எடப்பாடியார். தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த நிமிடத்திலிருந்து நிம்மதி, நிம்மதி, நிம்மதி. உறுதியான ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க நீங்க. மீண்டும் அம்மா ஆட்சி வரப்போகிறது. அம்மா ஆட்சி வந்தால் முதல்ல என்ன வரும்? ஏழை பெண்களுடைய தாலிக்கு ஒரு பவுன் தங்கம் வரும். அது போக அனைத்து தாய்மார்களுக்கும் மாதம் டூ தௌசண்ட் ரெண்டாயிரம் ரூபாய் தகுதியுள்ள பெண்களுக்கு மட்டும் கொடுத்தாங்க. நம்ம ஆட்சி வந்தோன்னா முதல் கையெழுத்து அனைத்து தாய்மார்களுக்கும் மாதம் எவ்வளவு? டூ தௌசண்ட் ரெண்டாயிரம் ரூபாய். சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். திருப்பூர்ல ரொம்ப சுத்தமா இருக்கம்மா ஊரு, நானே இங்க வந்து இருக்கிறேன். எந்த ஊர்லயாவது குப்பை அல்லாத ஒரு ஊர் இருக்குதுன்னா உலகத்திலேயே நம்ம ஊர். ஊருக்கு பேர் திருப்பூர். ஆனா அல்லாத குப்பைக்கு வரி வரி போட்ட அதிசயமான ஊரு திருப்பூர். இதுக்கு பேரு ஒரு மேயர். ஊரே நாறுது. நாங்களும் உண்ணாவிரதம் வச்சோம், ஆர்ப்பாட்டம் வச்சோம், ஒண்ணும் வேலையாகல. மருந்தே இல்லாத ஒரு மருத்துவமனை திருப்பூருடைய மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. மக்களை வாட்டி வதைக்கிற இந்த விடியா திமுக ஆட்சி உங்களுக்கு வேணுமாமா? நல்ல ஆட்சி வேண்டும் என்றால் நம்முடைய ஐயா எடப்பாடியார் ஒரு விவசாயி. இந்த பொல்லாத ஆட்சி, இந்த பொல்லாத திமுக இனி தமிழ்நாட்டில் இருக்கவே கூடாது. திமுகங்கிற ஒரு கட்சி இருந்ததுக்குண்டான அடையாளமே இருக்கக்கூடாது. தாய்மார்களே, உங்கள் கால்களை பிடித்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். திமுக குடும்ப வாரிசு அரசியல் கட்சி, வேரோடு வேரடி மண்ணோடு வீழ்த்தப்பட வேண்டிய கட்சி எந்த கட்சி?
தீண்டத்தகாத தீய சக்தி திமுக முத முதல்ல யார் சொன்னா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னா. யார் சொன்னா? தீண்டத்தகாத தீய சக்தி திமுக என்று சொன்னது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இப்ப நான் உங்களை கெஞ்சி கிளறி கேட்டுக்கிறேன், இது ஏமாந்து ஒரு ஓட்டு போட்டாலும் உங்கள் எதிர்கால வாரிசுகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய துரோகம் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி, மொழிக்காக உயிர் நீத்த வீர மறவர்களுக்கு வீர வணக்கம் என்று சொல்லி, எடப்பாடியாரை முதலமைச்சராக்கியாக வேண்டும் என்கிற ஒரே வைராகியத்தோடு அமர்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.